பாடி சரவணா ஸ்டோர் பக்கத்தில் தாங்க இந்த 150 ரூபா கடை. இது வந்து கேள்விப்பட்ட ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. சரி இன்றைக்கி போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நாங்கள் போனோம். போன உடனே எங்களுக்கு அப்படியே ஷாக்குங்க. இவ்வளோ பொருளுமே பார்த்தீங்களா, ஒவ்வொரு பொருளுமே 150 ரூபா தாங்க. நான் என்ன நினச்சேன்னா வெளியில் இருக்க டப்பு, இந்த சேரு இதெல்லாமே ரேட்டு அதிகமாக இருக்கும்னு நினச்சேங்க. அப்புறம் பார்த்தா இது எது எடுத்தாலும் 150 ரூபா தாம்மான்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான ஒரு டப்பை வாங்கிக்கிட்டேன். சரி இப்போதைக்கு நம்ம இதுவே வண்டிக்குள்ளே வைக்க முடியாது, அடுத்தது வந்து 2 டப்பு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டப்புமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது, பெரிய தொட்டி மாதிரியே இருக்குதுங்க. அப்புறம் இந்த மாவு பகட்டி புடியோட கூடியது இந்த மாவு பகட்டி, இதுவும் ஒன்று வந்து 150 ரூபா தான். இந்த மிளகாத்தூள் அரைக்கிற பக்கெட்டையும் 150 ரூபா தாங்க. இது எல்லாமே 150 ரூபா தான். விதவிதமாக இருந்துச்சு. பாக்ஸு பெருசாகவும் இருந்துச்சு, சின்னதாக வந்துச்சு. இது பத்தாததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து சூஸ் பண்ண ஆரம்பித்தேன். என் பசங்க ரெண்டோ ரெண்டு பேர் வாட்டர் can எடுத்து வச்சுட்டாங்க. ஒரு வாட்டர் கேனுக்கு எப்படி 150 ரூபா தருதுன்னா உள்ளே ஒரு வாட்டர் can இருக்குமா அப்படின்ட்டாலுங்க. சரின்னு இவ ஒரு செட்டாக ஒரு செட்டை எடுத்துட்டா. ஜூஸுக்கு ஜூஸ் ஆச்சு, தண்ணிக்கு தண்ணி ஆச்சு, 2 பாட்டிலாக எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்களான்னா இந்த செட்டுங்க, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆன்லைனில் பார்த்தா 800 ரூபா இருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா தட்டு மாதிரி இருக்குல்ல, இப்படி போட்டு வச்சிங்கன்னா முட்டையும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்களான்னா அதில் பழமும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கப் செட், இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த ஒயிட்டு செமையாக இருந்துச்சு. சரிண்ணா கிரில் டப்பா இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கிஃப்ட் பாக்ஸை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இதையும் எடுத்துக்கிட்டு வருஷ தட்டுங்க, தாராளமாக 150 ரூபா தரலாம். இவ்வளோ பெரிய தட்டு ஒரு 4 வகை டிசைனில் இருந்துச்சு. சரி ஓகே, நான் அதையும் பார்த்துக்கிட்டே வந்தோம். அடுத்தடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பொருள் இருந்துச்சு. அந்த கடை வந்து 150 ரூபா தான் பேர், ஆனால் பார்த்திங்கன்னா பொருள் அவ்வளோ இருந்துச்சு. பாருங்கள், ஒயரே போடாமல் லைட் எரியுது, எமர்ஜென்சி யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வேறு இதை எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பெப்பர் செட்டும் இதுவும் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, பாக்ஸு கலர் கலராகவும் இருந்துச்சு. இது எல்லாமே 150 ரூபா தாங்க. முந்துங்க முந்துங்க பிந்துங்க பிந்துங்கன்னு சொல்கிற மாதிரி எவ்வளோ சீக்கிரம் போகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கலாம். இது எத்தனை மாதம் போட்டு வச்சுருப்பாங்கன்னு தெரியாதுங்க. இந்த ஷாப்பர் பாக்ஸ் எல்லாமே 150 ரூபா தாங்க. இதெல்லாமே ஆன்லைன் ப்ரைஸோடு இதில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு ரேட்டு. இது வந்து கிட்டத்தட்ட பாடி சரவணா ஸ்டோர்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே, சரவணா ஸ்டோர் ஓட்டின மாதிரியே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே போனீங்களான்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கடை தள்ளின மாதிரியே இருக்கும். மெயின்லேயே தான் இருக்குது. 150 ரூபான்னு போட்டிருக்கு. உள்ளே போய் பார்த்தீங்களான்னா கடைன்னு சொல்ல முடியாது, கடல் மாதிரி தான் இருக்குது. தாராளமாக வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு நான் எந்த வீடியோக்குமே அவ்வளோ சீக்கிரம் ப்ரொமோஷன் கொடுக்க, அதாவது ஓகே சொல்ல மாட்டேன். இதில் நான் கண்டிப்பாக சொல்லுவேன், பயங்கரமான ஒர்த்துன்னு சொல்லுவேன். ஏன்னா 150 ரூபாய்க்கு இந்த பொருளெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. டவல் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா பெட்ஷீட் மாதிரி இருந்துச்சு, பில்லோ நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த டேபிள் கவர், ஸ்க்ரீனு, இது எல்லாமே நல்லா ஒர்த்தபிள்ங்க. தாராளமாக வாங்கலாம் 150 ரூபாய்க்கு. சரி இந்த வாட்டி இருக்கிற கேஷ் வரைக்கும் நம்ம வாங்கிக்கிட்டு அடுத்த வாட்டி மறுபடியும் இன்னொரு ரவுண்டு வரணும்னு சொல்லியிருக்கேன். என் பொண்ணு இந்த டெடி பேடையே பார்த்துட்டு இருந்தா. சரி ஓகே, நான் அவளுக்கும் ஒரு டெடி பேர் வாங்கி கொடுத்துட்டு உங்களுக்கு தெரியணுமென்றதுக்காகவே இதில் 150 ரூபான்னு போட்டிருந்தேன், ஸ்டிக்கரையும் காமிச்சேன். இதை பாருங்கள், ஒரே கவரில் 2 மேட்டு, இதுவும் 150 ரூபா தாங்க. செம சூப்பராக இருந்துச்சு. டவல் ஒவ்வொன்றும் பெட்ஷீட்டு மாதிரியே இருந்துச்சுங்க. நான் நினச்சே பார்க்கல இவ்வளோ பெரிய டவல் இருக்கும்னா. மெயினாக வந்து காட்டன் டவலாக இருக்காது, சிந்தட்டிக்காக இருக்கும்னு நினச்சேன். மனுஷன் உள்ளே முழுகி போகிற அளவுக்கு எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். அதே அளவுக்கு பேகும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. வேணும்னா இந்த கடைக்கு நீங்கள் போய் ட்ரை பண்ணுங்கள்.